என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மிஸ்டர் ராஜ் தீப் சர்தேசாய் அவர் ஒரு மீடியா பர்சனுங்க. நார்த் இந்தியா மீடியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவர். நம்ம நிறைய தடவை அவரை பார்த்துருப்போம். அவர் ரொம்ப வருஷமாக டிவியில் இருக்கார். நிறைய டிபேட் ஷோ, டாக் ஷோஸ் இதெல்லாமே நடத்துவார். கொஞ்சம் ஃபேமஸான ஆள் தான். இன்னும் சொல்லணும்னா அவர் நல்ல ஒரு ரிப்போர்ட்டர், மீடியா பர்சன் தாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா, எலெக்ஷன் ஒன்று வந்துருச்சுன்னா ஊர் ஊராக போய் மக்களை சந்திச்சு பேசுவார். நம்ம மக்களுக்கு டிவிலே பார்த்துட்டு இருந்த ஒரு மனுஷனை நேரில் பார்க்கும்போது சந்தோஷமாக தானே இருக்கும். அந்த வரிசையில் அவர் சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அவர் சொன்ன விஷயந்தான் இன்னைக்கு பேசணும். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. அண்ணாத்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, குஜராத் மாடல் குஜராத் மாடல் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சென்னை வந்ததுக்கப்புறம் அடே என்னையே ஏமாத்தி போட்டிங்களேடா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாடலை பற்றி நானும் நிறையா பேசியிருக்கிறேனே. ஆக்சுவலாக மாடல்னா இங்கே இருக்கிறது தாண்டா மாடலு அப்படி அவர் சொல்லி முடிச்சப்போ நமக்கு சில விஷயங்கள்லாம் தோணுச்சுங்க. அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம் தான். அன்னைக்கு காலையில் கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு. நானும் ரெடியாகி ஸ்கூலுக்கு புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போனேன். அது எப்போ தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில். நான் ஸ்கூலுக்குள்ளே போய் காலை வச்சா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, குஜராத்தில் ஒரு சாமி புதுசாக அவதரிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அவரு தான் இந்த இந்தியாவே காக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க மகான். அன்னைக்கு அவரோட ஃபுல் பேரை சொல்லவே இல்லை, வெறும் மோடி அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. அந்த டைம்ல எல்லாம் தமிழ்நாட்டில் பயங்கரமான பவர் கட்டுங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் தாங்க கரண்டே இருக்கும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா குஜராத்தில் அப்படி இல்லைங்க. சூரியன்ல இருந்து வர கரண்ட்டை எடுத்து இவங்க யூஸ் பண்ணி மிச்சம் இருக்கிறத தான் நிலாவுக்கே கொடுப்பாங்க. அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் நிலாவில இருந்து வெளிச்சம் வருதுன்னே சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் அதை நம்பி பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தா மெய்யாலுமே வெளிச்சம் வந்துச்சுங்க.
அப்போ நான் பக்கத்தில் இருக்க பிள்ளைகிட்ட சொன்னேன், அங்கே பாரு மோ மோடி கொடுத்த கரண்ட்டுனால இந்தியாக்கே வெளிச்சம் வந்திருக்குது, அப்போ இந்த மோடியே இந்தியாவுக்கு கிடைச்சாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேங்க. அப்போல்லாம் எங்கள் அப்பா சொல்லுவார், தமிழ்நாட்டிலே சென்னையில் இருக்கிற எல்ஐசி பில்டிங் தான் பதினாலு மாடி கட்டடம், அதுதான் ரொம்ப பெருசு அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். அப்போ நான் கீழேருந்து எங்கள் வீட்டை பார்ப்பேங்க, ரெண்டு மாடியே எவ்வளோ பெருசு இருக்குன்னா அப்போது பதினாலு மாடினா எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஆனால் குஜராத்தை பற்றி படித்ததுக்கப்புறம் சென்னை என்ன சென்னை, சென்னை எல்லாம் வெண்ணெய் அப்படின்னு தோணுச்சுங்க. ஏங்க ஈபிள் டவர் இருக்குங்க, பாபிலோன் தொங்கும் தோட்டம் அங்கே தான் இருக்காமா, லிபர்டி ஸ்டாச்சு அங்கே தான் இருக்காமா, எங்க பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம் கூட அங்கே தான் இருக்குன்னாங்க. கேட்டதும் அடடா உலக அதிசயங்கள் எல்லாமே இந்தியாக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேங்க. இந்தியா கூட இல்லைங்க, குஜராத்ல தான் இருக்குன்னு ஒரே குதூகலம் ஆயிடுச்சு. ஆனா தாஜ்மஹால் ஆக்ராலேயே இருந்திருக்குங்க, ஏன் அலகாபாத்துக்கு போலன்னு தெரியல. அப்பதாங்க இந்த ஜெயலலிதா, கருணாநிதி இவங்கெல்லாம் ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி எல்லாம் கடன் வாங்கி வச்சுட்டு போயிருக்கிறதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதாங்க குஜராத்ல இருந்து ஒரு செய்தி வந்துச்சு. அது குஜராத்ல இருந்து வந்திருந்தா கூட நமக்கு யாருக்கும் ஷாக் இல்லைங்க. சொன்னது யாரு தெரியுமா? நம்ம சீமான்ங்க. அதை கேட்டு சிலிர்த்து போயிட்டாங்க. ஒரு லட்சம் கோடி கடன்ல இருந்த குஜராத்துக்கு மோடி என்னும் மகான் குஜராத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த குஜராத்தோட ஒரு லட்சம் கோடி கடனை அடைச்சு இன்னும் மேலும் ஒரு லட்சம் கோடியை உலக வங்கியில் டெபாசிட் பண்ணி வச்சிருக்காருன்னு இப்படி சொல்லி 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 என் காதுல அட இவர் ரெண்டு லட்சம் கோடி இப்படி சம்பாதிச்சு மக்களுக்காக சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சப்ப இவரை ஒரு மாநிலத்தோட முதல்வரா மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு நானே என்ன செருப்பால அடிச்சுக்கிட்டேங்க. இவர் மட்டும் இந்தியாவோட பிரதமரா வந்தா யோசிச்சு பாருங்க, இவர் வந்தே ஆகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கும்போது தாங்க அண்ணா ஹசாரே வந்தாரு. அண்ணா ஹசாரே, கிரண் பேடி, கெஜ்ரிவால், பாபா ராம்தேவ் இவங்கெல்லாம் வந்து ஊழலை ஒழிக்க வந்த மகானே இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. இவர் கால் எடுத்து வச்சதுமே இந்தியாக்குள்ள பெட்ரோல் விலை முப்பது ரூபா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கொடைக்கானல் சூசைட் பாயிண்ட் மேல நின்றுட்டு குஜராத் மாடல்னு கத்துறான், குஜராத் மாடல், குஜராத் மாடல், குஜராத் மாடல்னு எதிரொலிக்கும். அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற எல்லா சூசைட் பாயிண்ட் மேலேயும் போய் நின்று குஜராத் மாடல் குஜராத் மாடல்னு கத்த ஆரம்பிச்சிட்டோம். இடையில என்னோட சின்ன கமெண்டுங்க, அன்னைக்கு கத்துன எல்லாருமே விழுந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அது தலையெழுத்து. சரி, நம்ம மறுபடியும் அதே கதைக்கு போயிடலாம். குஜராத் மாடல் ஜெயிச்சிருச்சுங்க. மோடி அப்படியே முதல் தடவையா நாடாளுமன்றத்துக்குள்ள பிஎம்மா போகும்போது மண்ணை தொட்டு கும்பிட்டு போனாருங்க. மண்ணை நேசிக்கிற ஒரு பிஎம் கிடைச்சிட்டாருன்னு சொல்லி அப்படியே கூஸ் பம்ஸா இருந்துச்சு. நான் அவருக்கு பெரிய ஃபேன் ஆயிட்டேங்க. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு பிடிச்சது சொல்லணுமா? வேணால.
என்ன பண்ணுறது, அனுபவிக்கணும், அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். நம்ம அனுபவிச்சுட்டோம். அப்பேற்பட்ட ஊர்லேருந்தா ராஜ்தீப் சென்னைக்கு வந்து நான் பாஸ்போர்ட்டு கொடுக்கல, விசா வாங்கலை, அப்புறம் எப்படி நான் வெளிநாடுக்கு வந்தேன் அப்படின்னு அவர் கன்ஃபியூஷனில் இருக்கார். ஓ, இப்பேற்பட்ட மாநிலம் இந்தியாவில் இருக்கா அப்படின்னு ஷாக் ஆயிட்டாருங்க. ஏன்டா இப்பேற்பட்ட மாநிலத்தை பற்றி நார்த் இந்தியாவில் ஒருத்தங்க கூட பேசலையே அப்படின்னு எனக்கே கோவம் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காருங்க. இல்லாத குஜராத்தை பற்றி இட்டுக்கிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தானுங்க. மெய்யாலுமே கீரை சென்னையை பற்றி ஒண்ணுமே நம்ம பேசலையேன்னு எனக்கு நானே கோச்சுக்கினேன். அபாலிக்கா அவர் ஒரு ட்விட்டை போடுறாரு, இதுதான்டா வெல்ஃபேர் ஸ்டேட்டு, இப்படி ஒரு மாநிலம் இந்தியாவிலேயே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தை பத்தி பேசாம நீங்களாம் எதுக்குடா இந்தியாவில இருந்தீங்க அப்படின்னு மற்றவங்க கிட்டையும் கேட்டாரு, அவரே அவர்கிட்டயும் கேட்டுக்கிட்டாரு. எப்படிடா இந்த ஸ்டேட் இந்த அளவுக்கு டெவலப் ஆச்சு அப்படின்னு அவருக்குள்ள ஒரு கேள்வி வந்திருக்குல்லங்க. அதுக்கான பதிலை நான் சொல்றேன். ஒன்றும் இல்லை, அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் இந்த டெவலப்மெண்ட் ஆரம்பிக்குது. அது என்ன அறுபத்தி ஏழுல அப்படின்னு கேட்குறீங்களா? திராவிடம்ங்கிற ஒரு சித்தாந்தம் அறுபத்தி ஏழுல தான் அரசாங்கத்துல வந்து உட்காருது. திராவிட முன்னேற்ற கழகம் பேரு பார்த்தீங்கல்ல, முன்னேற்றம். அப்போ தமிழ்நாடு இப்படித்தானே இருக்கும். அன்னைக்கு எங்களோட முன்னேற்றத்தை நாங்கள் தொடங்கணும், இன்னைக்கு நாங்கள் எங்க இருக்கோம் அப்படிங்கிறத ராஜதீப்பே சொல்லியிருப்பாரு. ராஜதீப்புக்கு இது என்னங்கிறது புரியும், ஏன்னா அவர் வெளி ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கிறாரு. ஆனா இங்கேயே இருக்கிற சில சில்லறைகளுக்கு அது புரியாது. இங்க இருக்கிற சில்லறைங்க ஏன் இப்படி பேசுதுங்க அப்படின்னா, இந்த சேஞ்சை பத்தி பேசாம இருக்கிறது தான் இந்த சில்லறைகளோட நோக்கம். அப்படி பேசினாதான் இந்த சில்லறைகளுக்கும் சில்லறை கிடைக்கும். அதனால அந்த சில்லறைகள்லாம் அப்படித்தான் பேசும். ஆனா பலன் அடைஞ்ச நான் தானே பேசணும். எங்க தாத்தா ஸ்கூல் வரைக்கும் போனாரு, எங்க அப்பா ஸ்கூலுக்குள்ள போனாரு, நான் படிச்சு முடிச்சு வெளியே வந்துட்டேன். எங்க தாத்தாக்கு கல்வி சரி என்னன்னு பாத்திரலாம் அப்படின்னு தோணுச்சு. எங்க அப்பாக்கு கல்விங்கிறது அறிவுன்னு தோணுச்சு. எனக்கு கல்வி சுயமரியாதைன்னு சொல்லி கொடுத்தது என்னோட திராவிட இயக்கம் தான். அப்போ என் தாத்தாக்கு சுயமரியாதை இல்லையா அப்படின்னு கேக்குறீங்களா? உண்மைதான் இல்லை. எங்க அப்பாக்கு மரியாதையே சரியா கிடைக்கல. ஆனா எனக்கு சுயமரியாதையோட படிச்சு வெளியே வரணும்னு சொல்லி கொடுத்தது தான் இந்த சித்தாந்தம். வெறும் என்ன மட்டும் கிடையாதுங்க, என்ன மாதிரி இருக்கிற பல பேர்த்தையும் ஒவ்வொருத்தங்களையும் நோட் பண்ணி டெவலப் பண்ணது தான் இந்த திராவிட இயக்கம். எங்களைன்னு சொன்னலங்க, அது பெண்களை. ஏன் பெண்களைன்னு சொல்றேன்னா, நார்த் இந்தியால ஆண்களுக்கே படிக்க வாய்ப்பில்லை. அப்ப எங்க திராவிட இயக்கம் செஞ்ச சாதனையில இது ஒன்னே போதுங்க அதையெல்லாம் உடைக்கிறதுக்கு. இந்த திராவிட இயக்கத்தோட தற்போதைய தலைவர் தான் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பெரியார், அண்ணா, கருணாநிதி, ஸ்டாலின் இந்த நாலு சிங்கமும் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தான் சனாதனம்ங்கிற நரி இன்னும் இதுக்குள்ள வர முடியாம போயிருக்கு. அதனாலதான் மிஸ்டர் ராஜதீப் நாங்க இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கோம். உங்க ஊர்ல கோவில் தான் பெருசு அப்படின்னு நினைச்சீங்க, எங்க ஊர்ல ஒரு பேனா தான் இருக்கிறதுலயே பெருசுன்னு நம்புறோம். அந்த பேனாவை வங்கக்கடல்ல வச்சே தீரணுங்கிறது என்னோட கோரிக்கையும் கூட. மிஸ்டர் ராஜதீப், நீங்க இங்க பார்த்து வியந்ததை அங்க போய் சொல்லுங்க. என்னன்னா, வாட்ஸ்அப் மாடலையே பார்த்து பேசாதீங்கடா, வளர்ச்சி அடைஞ்ச உண்மையான மாடலை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லுங்க. பெருமையா சொல்லுங்க. இந்த திராவிட மாடல் தான் இன்னைக்கு இந்திய மாடலுக்கு அஸ்திவாரமா இருக்கு. காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட திராவிட மாடலோட அறிக்கை தான். எனதருமை வட இந்திய சகோதரர்களே, உண்மை என்னங்கிறத மிஸ்டர் ராஜதீப் கிட்ட கேளுங்க. இல்ல முடியாதுன்னா நீங்க அங்கிருந்து வேலைக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கீங்கல்ல, உங்க சகோதரர்கள் கிட்ட அதை கேளுங்க. இந்த தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்தா இந்தியா உண்மையிலேயே வல்லரசாகும். நான் சொன்ன வாட்ஸ்அப் வல்லரசெல்லாம் கிடையாதுங்க, உண்மையான வல்லரசு. சரி, அந்த மோடி பிஎம் ஆனதும் அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டியே அப்படின்னு தானே கேட்குறீங்க. வடையை பத்தி தான் பேச வேண்டியதா இருக்கும். அதுவும் ஊசி போன வடையை பத்தி. எதுக்கு இப்படி ஊசி போன வடையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த திராவிட மாடலை இந்திய மாடலா நிலைநிறுத்த இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போடணும். ஓட்டு இந்தியா கூட்டணி, சேவ் இந்தியா, சேவ் டெமோக்ரஸி. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.